அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நண்பர்களே, செப்டம்பர் 17க்குள் நிச்சயம் இது நடக்கும். இதை செய்தால்தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். உங்களுடைய கிரக அதிபதியாக, அதாவது ரிஷப ராசியினுடைய கிரக அதிபதி கடவுளாக சுக்கிர பகவான் இருக்கிறார். ஆனால் உங்களுடைய தெய்வ கடவுளாக யார் இருக்காருன்னா மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. மகாலட்சுமியோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பரகின்ற அனைத்து கஷ்டமும் மாறப்போகிறது. ரிஷப ராசியினுடைய அதாவது நட்சத்திரங்களாக கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசீர்ஷினம் 2ஆம் பாதம் உடைய நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. துன்பங்கள் விலகுவதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் இதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும், எப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த நாட்களுக்குள் நடக்கப் போகுது என்பதை பற்றியும் நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்கார நண்பர்களே, செப்டம்பர் மாதத்தை 2 பகுதிகளாக நம்ம பிரிச்சுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரமும் அதற்கப்புறம் 2 வாரமும் அப்படின்ற மாதிரி. சரியா சொல்லணும்னா செப்டம்பர் 17 வரைக்கும் ஒரு நாட்களும் ஒரு வாரமாகவும், அதற்கப்புறமா ஒரு சில நாட்களாகவும் 2 பகுதியாக நீங்க பிரிச்சுக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில அதாவது செப்டம்பர் 17க்கு உள்ள 17க்கு பிறகு அப்படின்றதும் 2 விதமா வச்சுக்கலாம், சரிங்களா? ரிஷபராசிக்கு 3 கிரக ராஜயோகம் ஏற்படுகிறது. அதாவது செப்டம்பர் 17க்கு பிறகு. ஆனா செப்டம்பர் 17க்குள்ள கஷ்ட துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனா இந்த 3 கிரக ராஜ்யங்கள் ஏற்படுவது மூலியமா, யோகம் ஏற்படுவது மூலியமா மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் எதிர்பாராத வாய்ப்புகளும் கிடைக்கும். எல்லா விதத்திலும் நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். செப்டம்பர் மாதத்துல 2 பகுதியை நம்ம பிரிப்பதற்கு முக்கியமான காரணமே முதல் பகுதியில நீங்க நிறைய துன்பங்களை பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அது மட்டுமில்ல, உங்களுடைய வாழ்க்கையில இந்த செப்டம்பர் மாதத்தின் முதல் வாரங்கள்ல தொடக்கத்தின் மூலியமாக தான் இரண்டாவது வாரமாக இருக்கக்கூடிய நாட்களில், அதாவது செப்டம்பர் 17க்கு பிறகு ரிஷப ராசியில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் முதல் பகுதியில சரியான விஷயங்களை செய்வது மூலியமா தான் இரண்டாம் பகுதியில வாழ்க்கையில முன்னுக்கு வரும். இந்த முதல் பகுதியில நீங்க செய்யக்கூடிய தவறுகள் என்ன, உங்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய கஷ்டங்கள் என்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இரண்டாம் பகுதிக்கான சரியான விஷயங்களை செய்ய முடியும். இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நிம்மதிங்கிறது கொஞ்சம் கம்மியா தாங்க இருக்கும். வேலைக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தா மனசாராக நிம்மதியா இருக்கலாம், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சு வருவோம். ஆனா என்ன அங்க பிரச்சனைனா, இந்த ரிஷப ராசியில வேலை செய்யக்கூடிய இடங்களை விட குடும்பத்துலதான் துன்பங்களே இருக்கும். வீட்டுக்கு வந்தா இதை செய், நொச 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 நொசன்னு ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லி வீட்டில் இருக்கவங்கள நம்ம ரொம்ப மனத்தோடயே செஞ்சிருவாங்க. இல்லை ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்க. இதனால நம்ம குடும்ப வாழ்க்கைங்கிறது சிறப்பிக்காது, நிறைய பிரச்சனை சந்திப்பீங்க.
சரி, குடும்பத்துல தான் பிரச்சனை, வியாபாரம் தொழில் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை வேலை செய்யக்கூடிய நன்மைகள் நடக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இந்த செப்டம்பர் 17க்குள்ள எக்கச்சக்கமான கஷ்டங்கள் இருக்குதுங்க. முக்கியமா சொல்லணும்னா நீங்க வேலைகள்ல ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்களுடைய சக ஊழியர்களே உங்களை எப்படியாவது வேலையை விட்டு தூக்குறதுக்காக முயற்சி செய்வாங்க. தொழிலில் நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் வேஸ்ட் ஆவதற்கும் முக்கியமா லாபம் தர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நஷ்டமாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கவனம் இல்லாம இருப்பீங்க. இதனாலே பல துன்பங்களை மேலும் மேலும் மேலும்னு வந்து உங்களுடைய வாழ்க்கையில கையாண்டுகிட்டே இருக்கும். நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு நினைப்பீங்க. ஆனா நிம்மதியான வாழ்க்கைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. சந்தோஷமா இருக்குன்னு நினைப்பீங்க, அந்த சந்தோஷம் பறிபோகும். வாழ்க்கையில உயிர் மட்டும்தான் இருக்கின்ற எண்ணம் வரைக்கும் உங்களை கொண்டு வந்து விட்டுரும் இந்த காலங்கள்ல. உங்களுக்கு 3 யோகம் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுவும் கிரக ராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யோகங்கள் மூலியமா ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பாதிக்கு பிறகு, அதாவது 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதிகள் கொஞ்சம் கிடைக்கும். அதுவும் குடும்பத்துல உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல செப்டம்பர் 2ஆம் பகுதியில இனிமையாக இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். புதிய அறிமுகமாகி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்வாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் மகிழ்ச்சிகள் இருக்கும். உறவினர் மூலியமா சந்தோஷங்களும் உங்களுக்கு தேவையான செலவுகளுக்கான கை கூடுதல் பணங்களையும் பெற முடியும். உங்களுக்கு திருமண பாக்கியம் என்பது உடனடியாக நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்திற்காக மகிழ்ச்சியாக செலவு செய்வீர்கள். இதனால் வரைக்கும் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்ட பெண்களும் கணவர்களுடைய வாழ்க்கையும் மாற்றம் இருக்க போகுது. உங்களுக்காக ஒரு அழகிய ஒரு உயிர், ஒரு ஜீவன் வரப்போகிறது என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷங்கள் கிடைச்சிருச்சுன்ற மகிழ்ச்சியாக இருக்கு. ஆனா இந்த வேலை தொழில நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு, அது மாறும் அப்படின்னு கேட்பீங்கல்ல. ரெண்டாவது யோகமாக இதாங்க இருக்கு. உங்களது கவனமானது சரியான முயற்சியில இருந்துச்சுன்ற போது, அதாவது இந்த சில நாட்கள்ல கவனத்துல நீங்க சரியா முயற்சி வச்சு உங்களுடைய வேலைகளிலும் தொழிலையும் நீங்க முழு முயற்சியா செஞ்சீங்க அப்படின்னா அது பழத்தையும் பலனையும் உங்களுக்கு அளிக்கும். நீங்கள் இந்த காலகட்டங்கள்ல புது வேலையை தேடி செல்லாதீங்க. ஏற்கனவே இருக்கிற வேலையில தக்க வச்சுக்கோங்க. காலங்கள் மாறும் பொழுது வேலை புதுமையமாக உங்களையே தேடி வரும். இந்த வேலையை தேடி நீங்க இப்ப அழையிறங்கன்ற போது கிடைக்கும். ஆனா இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்க வேலைக்கு தேடினீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க, சீரழிஞ்சு போயிருவீங்க. நீங்கள் வேலை செய்ய இடக்கொள்ளக்கூடியவங்கள வியாபாரிகள் மூலியமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் நன்மைகள் நடக்கும். உங்களுடைய மூத்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மூலியமா உங்களுக்கு பெரிய அளவுல மாற்றங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, பணம் அளவுல செல்வாக்குங்கிறது உங்களுக்கு உயரும். தொழில லாபகரமாக இருக்கும். மீதம் இருந்த பொருட்கள் கூட விற்பனையாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்ட 2 மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா, அதாவது 2 வார பகுதிகளில் இரண்டாம் பகுதிகளில் நீங்க ரொம்ப முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா அது அனைத்தும் பண பரிவர்த்தனை மூலியமா நன்மைகளும் லாபத்தையும் எட்டி கொடுக்கும். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலங்களாக அமைந்துவிடும்.
அது மட்டும் இல்லை, கொஞ்சம் உடல்நலத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். நீங்க வேலை வேலை தொழில் அப்படின்றதுக்காக முக்கியமா மும்முரமா காமிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல நிறைய பிரச்சனை வரும் உடம்பு அளவுல. அதனால உத்தியோகம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு உடலும் முக்கியம். தொழிலை பார்க்கறத விட உடலை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இந்த காலங்களில் நோய்களை தவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா பருவ காலங்கள்ல நோய்கள் தவிர்க்க நீங்க ஆரோக்கியமான உணவுகள்ல உடற்பயிற்சிகள்லாம் செய்வது ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்கும். குழந்தைகள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்களும் கவலைகளும் ஏற்படலாம். இக்காலகட்டத்தில் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் நடக்காம போகலாம். முக்கியமா சொல்லணும்னா குழந்தைகள் நல்ல மதிப்பெண் பெறாமல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு நீங்க கவனமா குழந்தைகளை கவனித்துக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொத்து வாங்க நினைக்கிறீங்க, இல்ல நிலம் இந்த போன்ற விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். திருமண வாழ்க்கையில காதல் உறவு திருமணம் மகிழ்ச்சிகரமாக உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மூன்று வகையான விஷயங்கள் நடந்து முடிவதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் செப்டம்பர் 17க்கு பிறகு தொடக்கத்தை நீங்க பார்க்க முடியும். முக்கியமா சொல்லணும்னா பல நாட்கள் இந்த ஒரு சில வாரங்கள் என்பது ரிஷப ராசிக்கு துன்பங்களை தான் ஈட்டி கொடுக்கும். அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். காத்திருந்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் தான் மகிழ்ச்சியானதாக இருக்கும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில தப்பிக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, வீட்டுல மகாலட்சுமி நினைச்சு நீங்க தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வம் ஏறோ முருகப்பெருமான் இருந்தாலும் சரி, விநாயகர் இருந்தாலும் சரி, இல்லை சரஸ்வதி, ஏதோ ஒரு தெய்வத்திற்கு நீங்கள் விளக்கேற்றி விடுங்கள், போதுமானது. அதுவும் சரியாக வியாழன், வெள்ளி, புதன் இந்த நாட்கள்ல நீங்க தொடர்ச்சியாக ஏற்றுட்டீங்கன்னு வரீங்க அப்படின்ற போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், கஷ்டங்களை தீர்த்து வைக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை மாற்றத்திற்கான சரியான யோகங்கள், நேரங்கள் இதுவாக தான் இருக்கும். சரியா அந்த செப்டம்பர் 17க்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி உங்களுடைய வாழ்க்கை அதுக்கப்புறமும் மாற்றங்கள் இருக்க போகுது. இந்த நாட்கள் நீங்கள் கடந்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பித்துவிடும். உங்களுக்கான நாட்களும் உங்களுக்கான காலங்களும் தொடர்ந்து ஆரம்பித்து விட்டது. காலத்தை நீங்கள் கையில் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் காலம் உங்களை சுழற்றி அடித்து விட்டு சென்றுவிடும். அதை புரிந்து கொண்டு நீங்கள் அதற்கேற்றால் போல் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கானது உங்களுக்கானதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லது நடக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயம் அது உங்களுக்காக சாதகமாக தான் அமையும். அதை தெரிந்து கொள்ளுங்கள். ரிஷபராசிக்கான ராசி பலன்களை நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.